மாமியார் வீட்டில் ஆர்த்திக்கு அதிர்ச்சி. ஜெயம் ரவியின் போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. கோவாவில் இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் ஜெயம் ரவியின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் அவர் எங்கிருக்கிறார் என தெரியாமல் அவருடைய குடும்பத்தினரும் பட தயாரிப்பாளர்களும் திணறி வருகின்றனர். ஆர்த்தியுடனான விவாகரத்து குறித்து அறிவிப்பதற்கு முன்பே அவர் எங்கு சென்றார் என தெரியவில்லை என்று அவருடைய வீட்டாரும் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே ஆர்த்திக்கும் jayam ravi இடையே சுமூக உறவு இல்லை என்றும் அவர்கள் இருவரும் பிரிந்து வாழ்வது வருகிறார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகின. அதற்கேற்ப ஆர்த்தியும் தனது இன்ஸ்டா பக்கத்தில் இருந்து ஜெயம் ரவியுடனான வீடியோக்களையும் புகைப்படங்களையும் நீக்கிவிட்டார். இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி jayam ravi ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் ஆர்த்தியுடனான திருமண வாழ்க்கையில் இருந்து விலகுகிறேன், இது அவசர கதியில் எடுத்த முடிவல்ல, என்னை சுற்றியிருப்போரின் நலனுக்காக எடுக்கப்பட்ட முடிவு, ரசிகர்கள் தொடர்ந்து எனக்காக ஆதரவை தாருங்கள் எனவும் கேட்டிருந்தார். இது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் aarti ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் jayam ravi வெளியிட்டுள்ள அறிக்கையில், நான் அதிர்ச்சி அடைந்துள்ளேன், விவாகரத்து குறித்து என்னுடைய கருத்தை கேட்காமலே தனிச்சையாக எடுத்த முடிவு இது என்றும் தெரிவித்திருந்தார். இது பலரையும் மேலும் அதிர்ச்சியடைய செய்திருந்தது. ஆர்த்தியின் அறிக்கைக்கு பலரும் ஆதரவும் தெரிவித்து வந்துள்ளனர். மேலும் ஜெயம் ரவியின் இந்த முடிவால் ஆர்த்தியும் அவருடைய குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் நியாயம் கேட்கலாம் என aarti அவருடைய வீட்டாருக்கு சென்றார்களாம். அங்கு அவருடைய குடும்பத்தினர் ரவி வீட்டை விட்டு வெளியே சென்று ரொம்ப நாளாகிவிட்டது, அவர் எங்கிருக்கிறார் என தெரியவில்லை, திடீரென வருகிறார், திடீரென கிளம்பி சென்று விடுகிறார், அவரிடம் எங்க போறீங்கன்னு கேட்டாலும் சரியான பதில் தருவதில்லை என்றும் தெரிவித்து விட்டார்களாம். இந்த நிலையில் ஜெயம் ரவியின் விவகாரம் பெரிதாகி வரும் நிலையில் அவரை ஊடகத்தினர் தொடர்பு கொள்ள முயற்சித்தாலும் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாம். ஆர்த்தியை விவாகரத்து செய்யும் முயற்சியை கைவிடுமாறும் குடும்ப உறுப்பினர்களோ அல்லது குடும்ப நண்பர்களோ தம்மிடம் முறையிடக்கூடும் என்பதால் அவர் தலைமறைவாக இருக்கிறார் எனவும் தெரியவில்லை என்றும், பொதுவாக குடும்ப பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு ஆள் எங்கே போகிறார் என்றே தெரியாத நிலை எதற்கும் தீர்வாகாது என்றும், எல்லாவற்றையும் விட ஜெயம் ரவியை ஒரு சில படங்களில் புக் செய்த தயாரிப்பாளர்கள் தற்பொழுது ரவியை வைத்து படம் எடுக்க முடியாமல் தவித்தும் வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் jayam ravi கோவாவில் இருந்து இந்த அறிக்கைகளை வெளியிடுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இது குறித்து சினிமா விமர்சகர் ஒருவர் தான் இந்த தகவலை சொல்லியுள்ளார். கோவாவில் ரவி எங்கிருக்கிறார் என தெரியவில்லை, ரவியின் வருகைக்காக aarti குழந்தைகள் காத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.